இந்தியாவின் வர்த்தக தலைநகரம் எது? மும்பை தான் இந்தியாவோட வர்த்தக தலைநகரம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த வினா, இந்தியாவின் மின்னணு தலைநகரம் எது? பெங்களூர் தான் இந்தியாவின் மின்னணு தலைநகரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவின் அரசியல் தலைநகரம் எது? இந்தியாவின் அரசியல் தலைநகரம் அப்படின்னு புதுதில்லியை சொல்கிறோம். அடுத்த வினா, இந்தியாவின் மருத்துவ தலைநகரம் எது? சென்னையை தான் இந்தியாவோட மருத்துவ தலைநகரம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த வினா, இந்தியாவின் நவாப்களின் நகரம் எது? அதற்கு சரியான விடை லக்னோ. லக்னோ தான் இந்தியாவின் நவாப்களின் நகரம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த வினா, இந்தியாவின் ஆரஞ்சு நகரம் எது? இந்தியாவோட ஆரஞ்சு நகரம் நாக்பூர். அடுத்த வினா, இந்தியாவின் இரும்பு நகரம் எது? இந்தியாவோட இரும்பு நகரம் எது? அதற்கான விடை ஜாம்ஷெட்பூர். ஜாம்ஷெட்பூர் தான் இந்தியாவோட இரும்பு நகரம். அடுத்த வினா, இந்தியாவின் முத்து நகரம் எது? இந்தியாவோட முத்து நகரம் ஹைதராபாத். சரிங்களா? இந்தியாவோட முத்து நகரம் ஹைதராபாத். அடுத்த வினா, இந்தியாவின் தேயிலை நகரம் எது? இந்தியாவின் தேயிலை நகரம் எது? அதற்கான விடை திப்ருகர். சரிங்களா? இந்தியாவோட தேயிலை நகரம் திப்ருகர். அடுத்த வினா, இந்தியாவின் சுரங்க தலைநகரம் எது? சுரங்க தலைநகரம் அப்படின்னு எதை சொல்கிறோன்னா தன்பாத். சரிங்களா? இந்தியாவோட சுரங்க தலைநகரம் தன்பாத். அடுத்த வினா, இந்தியாவின் கோவில் நகரம் எது? கோவில் நகரம் அப்படின்னு எதை சொல்கிறோம் அப்படின்னா புவனேஸ்வர். சரிங்களா? புவனேஸ்வரை தான் கோவில் நகரம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த வினா, இந்தியாவின் ஏரிகளின் நகரம் எது? இந்தியாவோட ஏரிகளின் நகரம் அப்படின்னு உதய்பூரை சொல்கிறோம். ஏரிகளின் நகரம் உதய்பூர். அடுத்த வினா, இந்தியாவின் நிலக்கரி நகரம் எது? இந்தியாவோட நிலக்கரி நகரம் தன்பாத். தன்பாத் தான் இந்தியாவோட நிலக்கரி நகரம். அடுத்த வினா, இந்தியாவின் விண்வெளி நகரம் எது? சரிங்களா? இந்தியாவோட விண்வெளி தலைநகரம் எது? பெங்களூர். பெங்களூர் தான் விண்வெளி தலைநகரம். சரிங்களா? அடுத்த வினா, இந்தியாவின் எஃகு நகரம் எது? இந்தியாவோட எஃகு நகரம் அப்படின்னு எதை சொல்கிறோன்னா ஜாம்ஷெட்பூர். ஜாம்ஷெட்பூரை தான் இந்தியாவோட எஃகு நகரம்னு சொல்கிறோம். அடுத்த வினா, இந்தியாவின் பால் நகரம் எது? சரிங்களா? இந்தியாவோட பால் நகரம் அப்படின்னு ஆனந்த் அப்படிங்கிற நகரத்தை தான் சொல்கிறோம். அது வந்து குஜராத்தில் இருக்குது. சரிங்களா? அடுத்த வினா, இந்தியாவின் உப்பு தலைநகரம் எது?
உப்பு தலைநகரம் அப்படின்னு குஜராத்தை சொல்கிறோம். நம்மளோட தென்னிந்தியாவில் தூத்துக்குடியை சொல்கிறோம். இந்தியாவோட உப்பு தலைநகரம் குஜராத். சரிங்களா? அடுத்த வினா, இந்தியாவின் கிழக்கின் ஸ்காட்லாந்து அப்படின்னு எந்த நகரத்தை சொல்கிறோன்னா ஷில்லாங்கு. சரிங்களா? இந்தியாவோட கிழக்கின் ஸ்காட்லாந்து அப்படின்னு ஷில்லாங்கை சொல்கிறோம். அடுத்த வினா, இந்தியாவின் கடல் ராணி என்று அழைக்கப்படும் நகரம் எது? கடல் ராணி அப்படின்னு அழைக்கப்படும் நகரம் கொச்சி. சரிங்களா? அடுத்த வினா, இந்தியாவின் வைர நகரம் எது? இந்தியாவோட வைர நகரம் அப்படின்னு சூரத்தை சொல்கிறோம். சரிங்களா? இந்தியாவோட வைர நகரம் சூரத். அடுத்த வினா, இந்தியாவின் டெட்ராய்ட் நகரம் எது? இந்தியாவோட டெட்ராய்ட் அப்படின்னு சொல்லப்படுற நகரம் சென்னை. சரிங்களா? அடுத்த வினா, இந்தியாவின் தோட்ட நகரம் எது? இந்தியாவோட தோட்ட நகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர். சரிங்களா? பெங்களூரை தான் இந்தியாவோட தோட்ட நகரம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த வினா, இந்தியாவின் பிங்க் சிட்டி என்று அழைக்கப்படும் நகரம் எது? இந்தியாவோட பிங்க் சிட்டி அப்படின்னு அழைக்கப்படும் நகரம் ஜெய்ப்பூர். சரிங்களா? அடுத்த வினா, இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் எது? இந்தியாவோட மான்செஸ்டர் பார்த்தீங்கன்னா அகமதாபாத். சரிங்களா? தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர், இந்தியாவின் மான்செஸ்டர் அகமதாபாத். அடுத்த வினா, இந்தியாவின் மசாலா தோட்டம் என்று அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளா. சரிங்களா? இந்தியாவோட மசாலா தோட்டம் அப்படின்னு கேரளாவை சொல்கிறோம். சரிங்களா? அடுத்த வினா, இந்தியாவின் நீல நகரம் எது? இந்தியாவோட நீல நகரம் அப்படின்னு ஜோத்பூரை சொல்கிறோம். சரிங்களா? நீல நகரம் அப்படின்னு ஜோத்பூரை சொல்கிறோம். அடுத்த வினா, இந்தியாவில் ஆங்கிலேயர்களின் கோடைக்கால நகரம் எது? சரிங்களா? ஆங்கிலேயர்களோட கோடைக்கால நகரம் சிம்லா. சரிங்களா? ஓகே. அடுத்த வினா, இந்தியாவின் திராட்சை தலைநகரம் எது? இந்தியாவோட திராட்சை தலைநகரம் அப்படின்னு சொல்லப்படுறது நாசிக். சரிங்களா? இந்தியாவோட திராட்சை தலைநகரம் நாசிக். அடுத்த வினா, இந்தியாவின் பாஸ்டன் நகரம் எது? இந்தியாவோட பாஸ்டன் நகரம் அப்படின்னு சொல்லப்படுவது அகமதாபாத். சரிங்களா? பாஸ்டன் நகரம் அப்படின்னா அகமதாபாத். சரிங்களா? அடுத்த வினா, இந்தியாவின் புனித நகரம் எது? இந்தியாவோட புனித நகரம் அப்படின்னு சொல்லப்படுறது வாரணாசி. சரிங்களா? இந்தியாவின் புனித நகரம் வாரணாசி. அடுத்த வினா, இந்தியாவின் கண்ணாடி நகரம் எது? கண்ணாடி நகரம் அப்படின்னு சொல்லப்படுறது ஃபிரோசாபாத். சரிங்களா? இந்தியாவோட கண்ணாடி நகரம் ஃபிரோசாபாத். சரிங்களா? அடுத்த வினா, இந்தியாவின் முதல் யுனெஸ்கோ இலக்கிய நகரம் எது? சரிங்களா? கோழிக்கோடு, கேரளாவில் இருக்க கோழிக்கோடு. சரிங்களா? ஓகே. அடுத்த வினா, இந்தியாவின் பழைய தலைநகரம் எது? இந்தியாவோட பழைய தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா. கொல்கத்தா தான் இந்தியாவோட பழைய தலைநகரம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த வினா, இந்தியாவின் சிலிக்கான் வேலி என்று அழைக்கப்படும் நகரம் எது? சிலிக்கான் வேலி அப்படின்னு பெங்களூரை தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஓகே. அடுத்த வினா, இந்தியாவின் பிட்ஸ்பர்க் என்று அழைக்கப்படும் நகரம் எது? இந்தியாவோட பிட்ஸ்பர்க் அப்படின்னு சொல்லப்படுற நகரம் ஜாம்ஷெட்பூர். சரிங்களா? பிட்ஸ்பர்க் அப்படின்னு சொல்லப்படுற நகரம் ஜாம்ஷெட்பூர். அடுத்த வினா, இந்தியாவின் சுகாதார தலைநகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை. சுகாதார தலைநகரம் அப்படின்னு அழைக்கப்படும் நகரம் சென்னை. அடுத்த வினா, இந்தியாவின் மகிழ்ச்சி தலைநகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா. மகிழ்ச்சி தலைநகரம் கொல்கத்தா. ஓகே, அடுத்த வினா, இந்தியாவின் இனிப்பு தலைநகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? இந்தியாவோட இனிப்பு தலைநகரம் முசாபர்பூர்.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.